இப்ப கர்த்தரை நான் அறிஞ்சுக்கிட்டேன், ரட்சிக்கப்பட்ட இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், அவரை ஒரு நபராக நான் ஏற்றுக்கொண்டேன் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? அவரிடத்தில் கேட்கிறவனாக நான் மாற்றப்பட வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளை எதையா இருந்தாலும் என்கிட்ட கேட்கும், ஏன்னா விசாரிச்சு டாடி சொன்னா சரி செய்வோம், இல்லைன்னா. அப்ப அதே போலதான் தேவனும் விரும்புகிறார், என் பிள்ளை எல்லாவற்றையும் என்னிடத்தில் கேட்க வேண்டும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு ஞானம் கொடுத்திருக்கிறாரு, இதையெல்லாம் தன்னிச்சையா தேவர் எவர். தாவீது யாரு? ஒரு ராஜா. அவன் கேட்கிறான், ஐயா யூதாவுக்கு போக சொன்னீங்களே, போயிட்டேன், இப்ப அந்த இடத்துல எங்க போய் இருக்க ஆண்டவரே? ஒவ்வொன்னா கேட்கணும் நம்ம. நீங்கள் நித்திய ஜீவனிலே நிற்க வேண்டும், பரலோக ராஜ்யத்தில் நிற்க வேண்டும். ஆகையால் பூமியில் ஏற்படக்கூடிய இயற்கை மாற்றங்கள் ஏதா இருந்தாலும் சரி, உன்னை மீட்டு அந்த இடத்தில் நிறுத்துவது தேவ சத்தத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஹல்லேலூயா. அதுதான் உண்மை. இன்னைக்கு நம்ம வேதத்தை வச்சிருக்கிறோம், பிரமாணம் இருக்கு. என்னது? நீ வந்து இது செய்யாத, பொறாமப்படாத, விபச்சாரம் பண்ணாத, குடிக்காத. ஆமா எழுதியிருக்கு, எழுதியிருக்கு, இதெல்லாம் சரி. ஆனா நம்ம தேவ சத்தம் கேட்கிறோமா? நம்ம பிரமாணங்களை சொல்லிக்கிட்டு தெரிகிறோம். ஆமா அது செய்யக்கூடாது, ஆமா சொல்லியிருக்கிறார், விக்கிரகத்தை கும்பிடக்கூடாது சொல்லியிருக்கிறார், ஆமா இதெல்லாம் பேசுறோம். ஆனா இவைகள் என்ன செய்யாது? நித்திய ஜீவனுக்குள்ளே கொண்டு போவதற்கு வழியை திறக்காது. நம்ம சொல்லிக்கிட்டே தெரிகிறோம். ஆனா உள்ள வரணும், எது வரணும்? அவருடைய சத்தம் வரணும். அதுதான் ஜீவனை நடத்துகிறதாக இருக்கிறது.